அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே. பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே. சகல சௌபாக்கியம் தரும் தகையாளனே, சகல சௌபாக்கியம் தரும் தகையாளனே. மனசஞ்சலத்தை வெளித்துரத்திடும் சீலனே, மனசஞ்சலத்தை வெளித்துரத்திடும் சீலனே, மனசஞ்சலத்தை வெளித்துரத்திடும் சீலனே. பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே. தகத்து வஞ்சத்தை எரிந்திடும் முரளிதரா, தசாவதாரம் எடுத்திட்ட தாமோதரா. தகத்து வஞ்சத்தை எரிந்திடும் முரளிதரா, தசாவதாரம் எடுத்திட்ட தாமோதரா. புகலிடம் தன்னை வழங்கிடும் தயாபரா, புகலிடம் தன்னை வழங்கிடும் தயாபரா. புல்லாங்குழல் இசைத்தமைக்க வரும் வசீகரா, புல்லாங்குழல் இசைத்தமைக்க வரும் வசீகரா, புல்லாங்குழல் இசைத்தமைக்க வரும் வசீகரா. பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே. முகத்தில் சாந்தம் தவள தருவாய் தரிசனம், முகுந்த மாதவா உன்னால் குவிந்திடும் தனம். முகத்தில் சாந்தம் தவள தருவாய் தரிசனம், முகுந்த மாதவா உன்னால் குவிந்திடும் தனம். ஜகத்தை இயக்கும் சாரங்கா உன்னை அனுதினம், ஜகத்தை இயக்கும் சாரங்கா உன்னை அனுதினம். போற்றி சந்தம் மீட்டினும் காட்டு எங்கள் மேல் கரிசனம், போற்றி சந்தம் மீட்டினும் காட்டு எங்கள் மேல் கரிசனம், சந்தம் மீட்டினும் காட்டு எங்கள் மேல் கரிசனம். பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே.
சுகந்த நீரும் உனக்கு சூட்டுவோம் மகுடம் தலையிலே, சுகந்தன் உனக்கு சூட்டுவோம் மகுடம் தலையிலே, சுதர்சனானி வீட்டுள்ளாய் திருமலையிலே. சுகந்தன் உனக்கு சூட்டுவோம் மகுடம் தலையிலே, சுதர்சனானி வீட்டுள்ளாய் திருமலையிலே. அகப்பட்டு யாம் தவிக்கிறோம் மாயவலையிலே, அகப்பட்டு யாம் தவிக்கிறோம் மாயவலையிலே. அதை அறுத்து வையம்மை நீ உயர்ந்த நிலையிலே, அதை அறுத்து எம்மையை வைத்திடு உயர் நிலையிலே, அதை அறுத்து எம்மை வைத்திடு உயர் நிலையிலே. பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே. சகல சௌபாக்கியம் தரும் தகையாளனே, சகல சௌபாக்கியம் தரும் தகையாளனே. மனசஞ்சலத்தை வெளித்துரத்திடும் சீலனே, மனசஞ்சலத்தை வெளித்துரத்திடும் சீலனே. பகவத்கீதையை போதித்த தேவகி பாலனே, பாஞ்சாலியின் மானம் காத்த கோபாலனே. நன்றி, வணக்கம்.